ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டேஸ்டியான ஒரு chicken Biryani எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான திங்ஸ் என்ன பார்க்க போகிறோம். இப்போ ஒரு அஞ்சு வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கோம். அதுக்கு பிறகு ஒரு அஞ்சு முட்டையும் வேக வச்சு வச்சுருக்கோம். அதுக்கு ஒரு கிலோ சிக்கன் எடுத்துருக்கோம். ஒரு கிலோ சிக்கன், ஒரு அஞ்சு தக்காளி, ஏழு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து Biriyani எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் கனமான பாத்திரமாட்டு வச்சுக்கிடுங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. அதுக்கு கூட பெருஞ்சீரகம், பட்டை, Biriyani இலை, கிராம்பு, ரம்பா இலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கின பிறகு ஒரு அஞ்சு வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் போட்டு வதக்குங்க. அதுக்கு கூடவே ஒரு ஏழு சின்ன பச்சை மிளகா, இது காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், ஒரு ஏழு பச்சை மிளகா எடுத்துருக்கோம். அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. அது வந்து நல்லா வதங்கினா தான் நம்ம chicken Biryani வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் சாப்பிடவும் அது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நல்லா வதக்கிட்டு அது நல்லா ப்ரௌன் கலர் ஆன பிறகு தேவையான அளவு ஒரு அஞ்சு தக்காளியும் போட்டு நல்லா வதக்குங்க. தக்காளியும் வெங்காயமும் நல்லா குழஞ்சி வந்தால் தான் அந்த பிரியாணிக்கு டேஸ்ட்டுன்னு சொல்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். தக்காளியும் உள்ளியும் இப்போ போட்டு நல்லா வதக்கியாச்சு. அதுக்கு கூடவே நம்ம புதினா இலை, கொத்தமல்லி இலை அதையும் போட்டு நல்லா வதக்கும். நல்லா வதக்குனா தான் அதோட ஃப்ளேவர் வந்து அந்த பிரியாணிக்கு நல்லா போகும். அதுக்கு கூட ஒரு மூணு நாலு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. அந்த இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிறது வரை நல்லா வதக்கிக்கிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு இந்தியா கேட் அரிசி எடுத்திருக்கேன். இது ஒரு கிலோ Biriyani அரிசி எடுத்து ஊற போட்டு வச்சுக்கிடுங்க. அதுக்கு பிறகு தேவையான அளவு இந்த அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கின பிறகு இப்போ ம தேவையான மசாலா எல்லாம் சேர்க்க போகிறோம். இப்போ சக்தி மசாலா பொடி, Biriyani மசாலா அது ஒரு மூணு நாலு ஸ்பூன் அது சேர்த்துக்கிடுங்க. அதுக்கு பிறகு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் அதுவும் சேர்த்துக்கிடுங்க. அதுவும் போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. நல்லா வதக்கின பிறகு அதுக்கு கூடவே நல்லா வ மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு வதக்கின பிறகு இப்போ ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ சிக்கன் போட்டால் தான் அது பீஸும் இருக்கும், சாப்பிட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். அதையும் போட்டு நல்லா அதுக்கு பிறகு சிக்கனும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு அஞ்சு ஸ்பூன் தயிரும் ஊற்றிட்டு அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுங்க. தயிர் நம்ம எதுக்கு we add பண்ணோன்னா சிக்கன் நல்லா சாஃப்ட் ஆகுறதுக்கு வேண்டி. சிக்கன் நல்லா சாஃப்ட் ஆனால் தான் Biriyani நல்லா இருக்கும். அதனால தயிர் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கிடுங்க. அதுக்கு பிறகு நாலு கிளாஸ் அரிசிக்கு ஆறு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். அதுதான் கரெக்டான ரேஷியோ. அதோட நம்ம கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டோன்னா அரிசி வந்து குழஞ்சிரும். ஆறு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கிடுங்க. அது நல்லா கொதித்த பிறகு தான் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க இந்த ஒரு கிலோ இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸை நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சா நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கிடுங்க. அதுக்கு பிறகு நம்ம இது பண்ணி வச்சுருக்க அரிசியையும் ஊற வச்சு வச்சுருக்க அரிசியையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா போட்டு கிளறிட்டே இருக்காதிங்க. அப்படி கிளறினோன்னா அந்த அரிசி வந்து உடஞ்சி போய் Biriyani வந்து குழஞ்சது மாதிரி ஆயிரும். அதனால் லைட்டாக கிளறிட்டு ஒரு மூடி போட்டு பிரியாணியை நல்லா வேக விட்டுக்கிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் ஓரளவு ட்ரை ஆயிடுச்சு. அதை போட்டு லைட்டாக ஒரு கரண்டி போட்டு லைட்டாக அப்படியே கிளறி அப்படியே விட்டுக்கிடுங்க. கிளறி விட்டு விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வேக விட்டுக்கிடுங்க. கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா Biriyani வந்து தயாராக இருக்குது. இப்போ அதுக்கு பிரியாணிக்கு டெக்கரேட் பண்ணுற திங்ஸ் நம்ம என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கோம். பேன் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கோம். எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க.
புரிய புரிய.
அது நல்லா ப்ரௌன் கலர் ஆகுறது வரைக்கும் நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்துடுச்சு.
நீ கொஞ்சம் கூட போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்தால் தான் அதை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா பொன்னிறமாக வதக்கி நம்ம எல்லாத்தையுமே வதக்கி அழகாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பிரியாணியும் தயாராக இருக்குது. அதுக்கு மேலே இந்த நம்ம வதக்கி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் மேலே போ அழகாக மலை சாரல் போல் அப்படியே நம்ம வித் போடுறோம். போட்டுட்டு லாஸ்ட்டாக ஆர்கேஜி நெய் எடுத்திருக்கோம். அதையும் பார்த்திங்கன்னா ஆர்கேஜி நெய்யும் ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ண நெய்யை நம்ம லாஸ்ட்டாக ஆட் பண்ணால் தான் அதோட வாசனையும் ரொம்ப நல்லா இருக்கும். Biriyani சாப்பிடும்போதும் அந்த டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா பிரியாணியும் தயாராகிடுச்சு. இப்போ வேக வச்சுருக்க முட்டையும் அதுக்கு மேலே ஒவ்வொன்றா எடுத்து டெக்கரேட் பண்ணியிருக்கோம். அதுக்கு பிறகு டேஸ்டியான chicken Biryani தயார் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.
இந்த வீடியோ.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அதுக்கு கூடவே நாங்கள் இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் ஃப்ரை பண்ணியிருக்கோம். அதையும் எடுத்து கூட வச்சு சா பிரியாணியை கூட சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம்.